Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம முருகப்பெருமானுடைய தகவல்களாக டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முருகரை வந்து நாம் எந்தெந்த தருணங்களில் பெருமைப்படுத்தி பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான் என்னோட டாப்பிக்கு. ஸோ இதை நான் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா, முருகரை எப்படியெல்லாம் நாம் பெருமைப்படுத்தி பார்க்கும் தருணங்கள் மற்றும் அதற்கான நிகழ்வுகள். ஓகேங்களா? இதுதான் வந்து என்னோட டாபிக். ஸோ லேட் பண்ண வேண்டாம், வாங்க நம்ம டைரெக்டாக டாபிக் டிஸ்கஸ் பண்ண போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நான் ஃபஸ்ட்டு சிம்பிளாக ஆறு பாயிண்ட்ஸில் வந்து முருகப்பெருமானை வந்து நம்ம எப்போ எப்படிலாம் பெருமைப்படுத்தணும் பார்க்கலாம் அப்படிங்கக்கூடிய தருணங்கள், நிகழ்வுகள் அது வந்து ஒரு ஆறு பாயிண்ட்டில் நான் கலெக்ட் பண்ணிட்டு கொண்டு வந்திருக்கேன். ஸோ அது இன்றைக்கி நான் உங்கள் கூட வீடியோ கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நான் வந்து ஆறு பாயிண்ட் இன்றைக்கி ஏன் எழுதியிருக்கேன், அதாவது எதுக்கு நான் செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, முருகப்பெருமானோட எண்ணிக்கை எண் வந்து ஆறு. ஸோ அந்த ஆறை வந்து நான் மைண்டில் வச்சுட்டு ஸோ இந்த ஆறு பாயிண்ட்டை வந்து நான் எனக்கு தெரிஞ்ச இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டை கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஸோ நான் இந்த ஆறு பாயிண்ட் உங்கள் கூட வந்து டிஸ்கஸ் பண்ணுறேன். இப்போ வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, முருகப்பெருமான் அப்படின்னாலே வீரம், தைரியம் அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ முருகப்பெருமானுக்கு வீரமும் தைரியமும் அதிகமாக இருக்கிறனால அவர் போர்க்கடவுள். ஓகேங்களா? போர்க்கடவுள் அப்படின்னா அந்த போர் வீரர்களுக்கு எல்லாத்துக்குமே அவர் வந்து தலைவனாக இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை வந்து போரில் யாராலுமே வெல்ல முடியாது. போரில் யாராலுமே வெல்ல முடியாத ஒரு கடவுள் அப்படின்னா அது முருகப்பெருமான். ஸோ இதுவே வந்து ஒரு பெஸ்ட்டான தருணம், பெஸ்ட்டான பாயிண்ட்னு கூட வச்சுக்கலாம். முருகப்பெருமானா வீரம், தைரியம். அவர் வந்து போர் கடவுளுக்கு தலைவராக இருக்கக்கூடியவர். அவரை யாராலுமே போரில் ஜெயிக்க முடியாது, அதாவது வெற்றி கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க கடவுள் வந்து தமிழ் கடவுள் முருகர். இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் வந்துன்னா, முருகப்பெருமானுக்கு அதாவது முருகப்பெருமானுக்கு பிடித்த நிறம் அப்படின்னா அது சிகப்பு நிறம். அது என்ன சிவப்பு நிறம் அப்படின்னா அது வந்து பாயிண்ட்ல நான் சொல்லும்போது உங்களுக்கு புரியும். முருகப்பெருமானோட உடம்பு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து சிவப்பு ஒளி மாதிரி இருக்குமாமா. அது அது மட்டும் இல்லாமல் அவர் அணிந்திருக்கக்கூடிய உடைகள், அணிகள், அணிகலன்கள், ஆபரணங்கள், மாலைகள், அது போக அவரோட முருகருக்கு இணையாக போற்றக்கூடிய வேல், இந்த எல்லாமே அவர் அணிஞ்சிருக்க உடை, ஆபரணம், மாலை மற்றும் வேல், இது எல்லாமே பண்டை கால தமிழ் மக்கள் வந்து சிவப்பு நிறமாக தான் இருக்கும் அப்படின்னு வந்துட்டு அவங்க நம்பி இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ முருகப்பெருமானுக்கு பிடித்த நிறம் வந்து சிகப்பு. முருகப்பெருமானாலே சிவப்பு ஒளி. அதனால முருக முருகப்பெருமானுக்கு உகந்த நிறம் வந்து சிவப்பு நிறம்.
இதை நம்ம எப்படி வந்து நம்பலாம் அப்படின்னா, அதை வந்து ப்ரூஃப் பண்ற விதமா திருமுருகாற்றுப்படை, அதாவது முருகப்பெருமான ரொம்ப தீவிர பக்தரா இருக்கவங்க வந்து கண்டிப்பா யாராவது திருமுருகாற்றுப்படை படிச்சிருப்பீங்க, நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. அப்படி திருமுருகாற்றுப்படை படிச்சவங்களுக்கு தெரியும், அதுல கூட முருகப்பெருமான் வந்து சிகப்பு நிற துணியை வந்து அணிஞ்சிருந்தாரு. அது போக முருகப்பெருமான் வந்து பார்ப்பதற்கு சிவப்பானவர் அப்படின்னு வந்து அதுல எழுதியிருப்பாங்க. ஸோ திருமுருகாற்றுப்படை படிச்சது யாராவது இருந்தீங்க அப்படின்னா இந்த பாயிண்ட் அதுல இருக்கா அப்படிங்கிறது கீழே வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மூணாவது பாயிண்ட் வந்து பண்டை கால தமிழ் குடிவாழ் மக்கள் வந்து முருகனை வந்து என்னன்னு சொல்லி நம்பியிருக்காங்க அப்படின்னா அருள் திருக்கடவுள். அதாவது பண்டைய தமிழ் குடிவாழ் மக்கள் வந்து முருகனை வந்து ஒரு அழகான ஒரு லைன்ல சொல்லியிருக்காங்க, அருள் திருக்கடவுள். அது என்ன அருள் திருக்கடவுள் அப்படின்னா அபாரமான சக்தி கொண்டவர். அருள் திருக்கடவுள், அபாரமான சக்தி கொண்டவர் அப்படிங்கிறது தான் அதுக்கான பொருள். அப்படின்னா நமக்கு புரியணும் அப்படின்னா யாராலுமே அவரை போரில் வெல்ல முடியாது. நான் ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்ட் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு ஈக்குவலான பாயிண்ட்டும் வர்றது இந்த தேர்டு. இதுக்கு வந்து ஷார்ட்டா அருள் திருக்கடவுள். அருள் திருக்கடவுள் அப்படின்னா அபாரமான சக்தி கொண்டவர் அப்படின்னு பொருள். இது வந்து நமக்கு புரியணும் அப்படின்னா யாராலையுமே போர்ல வந்து வெல்ல முடியாதது அப்படிங்கிறது அதுக்கான மீனிங். ஃபோர்த்து பாயிண்ட் வந்து முருகரை வந்து கொரவை அப்படிங்கிறது அப்படிங்கிற பேர்ல கூட சொல்லியிருக்காங்க. அது என்ன கொரவை அப்படின்னா தொல்காப்பியம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தொல்காப்பியத்துல முருகரை வந்து கொரவை அப்படிங்கிற போர்க்கடவுளோட வாயில இருந்து வந்த காற்று அது மூலமா அவர் வந்து வெளிவந்தவர், அவரு தான் முருகர் அப்படின்னு வந்து அதுல எழுதியிருப்பாங்க. ஸோ தொல்காப்பியம் படிச்சவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ முருகப்பெருமானோட இந்த பாயிண்ட் வந்து அதுல மென்ஷன் ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கிறது கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதாவது தொல்காப்பியத்துல முருகர் என்ன சொல்றாங்கன்னா, கொரவை அப்படிங்கிறது என்னன்னா ஒரு போர்க்கடவுள். அந்த போர்க்கடவுளோட வாயில இருந்து காற்று மாதிரி வெளிவந்தவர் வந்து முருகப்பெருமான் அப்படின்னு கூறப்பட்டுள்ளது. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது அந்த கொரவை அப்படிங்கிற போர்க்கடவுளுக்கு மேபி முருகப்பெருமான் வந்து புதல்வனா இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இது வந்து புதல்வனா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்றேன். அது வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தொல்காப்பியம் யாராவது படிச்சவங்க இருந்தீங்க அப்படின்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது ஃபிஃப்த் பாயிண்ட் வந்து பண்டைய தமிழ் மக்கள் வந்து முருகரை வந்து நம்ம இப்ப முருகன் முருகன்னு சொல்றோம். ஆனா அவங்க வந்து ஒரு அடைமொழியா வச்சிருக்காங்க, அது முருகு. என்னோட வீடியோல பாத்தீங்கன்னா இந்த முருகு அப்படிங்கிறது ஒரு சில இடத்துல நிறைய மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஆனா நம்ம வந்து முருகன் முருகன்னு சொல்றோம். பண்டை தமிழ் மக்கள் வந்து நம்மளை விட வந்து அவங்க தமிழை வந்து ரொம்ப இதுவா, அதாவது மனசார அது மாதிரி ஒரு தெய்வ பக்தி இருக்க தமிழ் கடவுள் முருகர். ஸோ அவர் வந்து வடிவமைச்ச தமிழ் அப்படிங்கிறதுனால தமிழ் மேல பண்டை தமிழ் மக்கள் வந்து ரொம்ப ஈடுபாடா இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட அவங்க முருகரை வந்து எப்படி வந்து அடைமொழி வச்சு கூப்பிட்டுருக்காங்கன்னா முருகு.
ஸோ அந்த முருகு அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்னது தான். முருகுனாலே ஒரு எளிமைங்க, எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாத எளிமை விரும்பக்கூடிய ஒரு தன்மை, எளிமை. அழகு, அழகுனா நம்ம வந்து இப்போ பியூட்டிஷியன் அது இதுன்னு பண்ணி அழகு பண்ணுறோம். அழகுன்னு அப்போ நேச்சுரலாகவே ஒரு அழகு இருக்குது. முருகப்பெருமானுக்கு வந்து நேச்சுரலாகவே பியூட்டி. ஸோ அது வந்து ஒரு அழகு. அதுக்கப்புறமா இளமை, யங் மேன். இளமை அப்படின்னா இப்போ வந்து யாருமே இப்போ ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே ஓல்டு மேன் மாதிரி ஆயிடுறாங்க. பட் இவர் வந்து எப்பவுமே வந்து இளமை. இதுக்கு ஒரு ஆல்ரெடி நான் ஒரு கதை சொல்லியிருக்கேன். அவர் வந்து அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு தவத்தை வந்து அவர் வந்து பயன்படுத்தி எப்பவுமே வந்து நான் குமரனா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்தியை வந்து அவர் யூஸ் பண்ணியிருக்காருன்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அது மூலியமா இளமை. அப்புறம் துடிப்பு, வீரம் தைரியம் இருக்கவங்களுக்கு எப்பவுமே துடிப்பு இருக்கும். இதெல்லாம் போக முருகப்பெருமான் வந்து எப்பவுமே நல்ல மனம், நல்ல மனம் அவர் மேலே எப்பவுமே வந்து ஒரு நல்ல மனம் வந்து இருக்குமாமா. ஸோ நல்ல மனம், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்ச பொருட்கள் வந்து முருகுக்கு இது சொல்லியிருக்கேன். என்னென்னா எளிமை, அழகு, இளமை, துடிப்பு, அது போக நல்ல மனம், அது அதுக்கு அது போக சிவப்பு ஒளி மயமானவர், அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆறு வச்சுக்கலாம். முருகப்பெருமானோட எண் வந்து ஆறுங்கிறதுனால நீங்கள் முருகு அப்படின்னா அது வந்து நீங்கள் ஒரு ஆறு மீனிங் எடுத்துக்கலாம். எளிமை, அழகு, இளமை, துடிப்பு, நல்ல மனம் அப்படிங்கிற ஒரு பொருள் அஞ்சாவது. ஆறாவது சிவப்பு ஒளிமயமானவர், அந்த மாதிரி ஒரு ஆறு ஷார்ட்டாக வச்சுக்கோங்க. அடுத்தது சிக்ஸ்த் பாயிண்ட், நல்ல மனம் அப்படிங்கிற ஒரு பொருள் அவருக்கு இருக்குன்னு சொன்னல. இது வந்து முருகர் வந்து இயற்கையிலேயே அவர் நேச்சுரலாகவே வந்து அவருக்கு வந்து ஒரு நல்ல ஸ்மெல், ஒரு ஒரு நேச்சர் ஸ்மெல் வந்து அவருக்கு இருக்காமா. அது மட்டும் இல்லாமல் அவரோட உடல் அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா ஜொலிப்பு மற்றும் கவர்ச்சி மிக்க தோற்றம் அப்படின்னு வந்து பண்டை தமிழ் மக்கள் வந்து கருதி இருக்காங்க. ஸோ முருகப்பெருமான் அப்படின்னாலே மனம். இனிமேல் உங்களுக்கு எங்கேயாவது ஒரு குட் ஸ்மெல் வந்துச்சு அப்படின்னா மைண்டுக்கு மேபி முருகப்பெருமான், நல்ல மனம் அப்படின்னா முருகப்பெருமான் அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வரலாம். ஜொலி ஜொலிப்பு மற்றும் கவர்ச்சி மிக்க தோற்றம் அப்படின்னு கூட பண்டை தமிழ் மக்கள் வந்து முருகப்பெருமானை வந்து நம்பி இருக்காங்க. ஸோ நம்மளை விட பண்டை தமிழ் மக்கள் வந்து முருகப்பெருமானை எப்படியெல்லாம் வந்து சிறப்பாக பார்த்துருக்காங்க, எப்படியெல்லாம் அவர் வந்து போற்றி தருணங்கள் நிகழ்வுகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம நிறைய வந்து படிக்க படிக்க நமக்கு தெரியும். ஸோ நான் சொன்னது திருமுருகாற்றுப்படையில் ஒரு லைன் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் தொல்காப்பியத்தில் ஒரு லைன் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? அந்த திருமுருகாற்றுப்படையும் தொல்காப்பியமும் யாராவது படிச்சிருந்தீங்க அப்படின்னா நான் சொன்ன பாயிண்ட் அதில் மென்ஷன் ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கிறது கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான முருகப்பெருமானுடைய தகவல்களை நான் வந்து உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். ஓகேவா friends? Bye bye, thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.